வணக்கம். நம்ம வந்து பைந்தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம தமிழில் நிறைய பேசிக்கான இலக்கணங்கள்லாம் பார்த்துட்டு வரோம். ஸோ நான் எல்லா வீடியோஸ்லேயும் சொல்கிற மாதிரி யாரெல்லாம் இந்த வீடியோஸ் பார்க்கலாம், யாருக்கெல்லாம் இந்த வீடியோஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, இந்த tamil ilakkanam பேசிக் இலக்கணம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸில் வந்து படிச்சுட்டு இருப்பாங்க, ஒரு சிக்ஸ்த்து செவன்த் எயித்துலாம் எயித் ஸ்டாண்டர்ட் இவங்கெல்லாம். ஸோ அவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த இந்த கிளாஸஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து தமிழை வந்து ஒரு ஒழுங்கான முறையில் நான் கற்றுக்கணும். அதாவது ஒழுங்கான முறை அப்படின்னா அதாவது ஒரு இப்போ எப்படி நம்ம இங்கிலீஷை வந்து நம்ம எப்படி படிக்கிறோம் அப்படின்னா கிராமரோடு சேர்த்து படிக்கிறோம். ஏன் வந்து கிராமரோடு சேர்த்து படிக்கிறோம் அப்படின்னா அப்போ தான் நமக்கு எழுதுறதுக்கும் பேசுகிறதுக்கும் நமக்கு வந்து என்னது எந்த ஒரு இடையூறும் ஏற்படாது, எந்த ஒரு நம்ம எதையும் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதே மாதிரி தமிழை நான் படிக்கணும் எழுதணும் ரெண்டுமே கட்டாயமாக இருக்குது, எனக்கு Tamil மேலே ஆர்வம் இருக்குது அப்படின்னு நினைக்கிற எல்லாரும் இந்த வீடியோஸை பார்க்கலாம். சரி, ஓகே, இந்த விஷயத்தோட நம்ம வந்து இன்றைக்கி கிளாஸை வந்து பார்க்கலாம். ஸோ லாஸ்ட் கிளாஸ் வந்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம வந்து என்ன டாபிக் பார்த்தோம் அப்படின்னா வினாக்கள் அப்படிங்கிற டாபிக் வந்து பார்த்தோம் இல்லையா. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம அதே டாப்பிக்கை ரிலேட் பண்ணி தான் நம்ம வந்து இன்னைக்கு ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். என்னன்னா வினா சொற்கள். வினா சொற்கள். ஓகே, இப்போ நேற்றே நம்ம பார்த்துட்டோம். ஆக்சுவலாக இது வந்து இந்த வினா சொற்கள்லாம் எடுத்துட்டு எத்தனைனா எங்கே யூஸ் பண்ணுவாங்க, எங்கேனா எந்த மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு வந்து வினா இருக்கும் அப்படின்னு நான் வந்து சொன்னேன் இல்லையா. ஸோ நம்ம என்னதான் சொன்னாலும் அதுக்கு ரிலேட்டடான ஒரு ஒர்க் ஷீட் நமக்கு பார்த்தா தான் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக புரியும். ஸோ இன்னும் கொஞ்சம் பெட்டராக புரியறதுக்காக தான் ஒரு ஒர்க் ஷீட் வந்து இன்றைக்கி நம்ம அந்த லாஸ்ட் கிளாஸோட கண்டினியூட்டியை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஃபர்ஸ்ட்டாக. சரி, இப்போ வினா சொற்கள்னா என்ன அப்படின்னா வினா சொற்கள் மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னா எழுவாய், பயனிலை, செய்படு பொருள். நான் இங்கே எழுதிடுறேன் மூணு. எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள். இப்படி மூன்றா பிரிச்சிருக்காங்க. அப்ப எழுவாய், அதாவது இந்த எழுவாய்னா என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துடலாம். ஸோ எழுவாய்னா என்ன அப்படின்னா வினாக்களுக்கு விடையாக வருவது எழுவாய் எனப்படும். வினாக்களுக்கு விடையாக, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் யார் இந்த புத்தகத்தை எழுதினார், எது உன்னுடைய புத்தகம், எவைகள் உன்னுடைய பொருட்கள் அப்படின்னு ஒரு வினாக்களுக்கு விடையாக வருவது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட வினாவை வந்து கேட்கும் போது, குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை கேள்வியாக கேட்கும்போது அப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த வார்த்தைகளெல்லாம் என்ன வினாச்சொற்கள்னு சொல்லுவோம் அப்படின்னா எழுவாய் வினாச்சொற்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம்.
ஓகே, புரிஞ்சிருக்கா? இன்னொரு தடவை சொல்கிறேன். எழுவாயில இருக்கிற அந்த இந்த கேட்டகரியில் இருக்கிற வினா சொற்கள்லாம் எங்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, எங்கெல்லாம் வினா சொற்கள் டைரக்டாக பின் பாயிண்ட் பண்ணி ஒரு கேள்வியோ ஒரு பொருளை பற்றியோ இல்லை ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஏதோ ஒரு ஏதோ எது வேணாலும் இருக்கலாம், ஏதோ குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி வினாவாக கேட்பது தான் என்னது எழுவாய். சரி, இப்போ அடுத்தது பயனிலைனா என்னன்னு பார்ப்போம். ஒரு தொடரில் பொருளை முடித்து நிற்கும் சொல் பயனிலை. ஒரு தொடரில் பொருளை முடித்து நிற்கும் சொல் பயனிலை. அதாவது நீங்க ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கும் போது அதுல இருந்து எழும் கேள்விகள் தான் என்னன்னா பயனிலை. எடுத்துக்காட்டு, எழுதியவர். அதாவது இப்போ நீங்க ஒரு திருக்குறளை சொல்லிட்டு எழுதியவர் திருவள்ளுவர். அப்போ ஒரு குறளை நீங்க முடிச்சுட்டு அது எழுதியவர் அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுப்பி அதை முடிக்கிறீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரியான கேள்வி சொற்கள் தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா பயனிலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, அடுத்தது செய்படு பொருள் அப்படின்னா என்னன்னா வினாக்களுக்கு விடையாக அமைவது செய்படு பொருள். அதாவது என்னன்னா வினாக்களுக்கு விடையாக அமைவது. இது மேலே பார்த்தீங்கன்னா வருவதுன்னு போட்டிருக்கும், இங்கே அமைஞ்சிருக்கு. என்னன்னா யாரை பத் யாரை எதை எவற்றை. இப்போ நம்ம வந்து ஒன்று சொல்கிறோம் இல்லையா, யாரை சொல்கிறீங்க நீங்கள், எதை சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி வினா சொற்கள் எல்லாம் செய்படு பொருளாக அந்த கேட்டகரியில் வரும். சரி, ஓகே, இதெல்லாம் நம்ம லாஸ்ட் கிளாஸ்லேயே வந்து பார்த்தாச்சு. இருந்தாலும் ஒரு டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் எனக்கு கொடுத்தாச்சு. சரி, அடுத்தது தகுந்த வினா சொல்லால் நிரப்புக. இப்போ ஒர்க் ஷீட்ஸ்க்கு போயிடலாம். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்னா எங்கே, எவை, எத்தனை, யாவர், யார், என்ன, என்ன, ஏன், எது, எத்தனை, யார், எந்த, என்ன. ஸோ இந்த மாதிரி வந்து ஆப்ஷன்ஸ், கேள்வி சொற்கள் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த மாதிரி எல்லாம் சென்டென்சஸ்க்கு எப்படி ஒரு கேள்வி சொற்களை நம்ம ஃபில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, கிளியின் நிறம். அப்போ கிளியின் நிறம் அப்படிங்கும் போது இங்கே வந்து என்ன கேள்வி சொற்கள் போட முடியும் அப்படின்னா என்ன. அப்போ வந்து என்ன கிளியின் நிறம், ஓகேவா? அப்போ எந்த கிளியின் நிறம் அப்படின்னு கூட நம்ம கேட்கலாம். கிளியின் நிறம் அப்படிங்கும் போது எந்த கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே வந்து எந்த இருக்கா, எந்த இல்லை. அப்போ என்ன, என்ன கிளியின் நிறம், ஓகேவா? என்ன கிளியின் நிறம். அடுத்தது வானவில்லின் நிறங்கள். அப்போ நிறங்கள் அப்படிங்கும் போது கா இல்ல முடிஞ்சிருக்கு இல்லையா? அப்போ நிறங்கள், அப்போ இது பன்மையாக இருக்கிறது. கரெக்டா? நான் நேற்றே சொன்னேன், எத்தனை இந்த கேள்வி சொற்கள் பன்மையாக இருக்கும் போது நம்ம எந்த கேள்வி சொற்களை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? பன்மைனா மோர் தென் ஒன் இல்லை, நம்ம கிளாஸஸ்ல பார்த்துருக்கோம் இல்லையா, ஒருமை பன்மை. அப்போ வானவில்லில் நிறங்கள் அப்படின்னு நிறங்கள்னு பன்மையாக குறிப்பிடும் போது அதுக்கான விடையும் அந்த கேள்வி வினாவும் பன்மையான பன்மைக்கு என்ன ஒரு தகுந்த வினா சொற்களோ அதுதான் அமையணும். அப்போ வானவில்லின் நிறங்கள் அப்படிங்கும் போது எத்தனை என்பதுதான் அதுக்கு சரியான கேள்வி சொல், எத்தனை. சரியா? அடுத்தது பாருங்க, தாஜ் மஹால் டேஷ் இருக்கிறது. தாஜ்மஹால் டேஷ் இருக்கிறது. அப்போ இது வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா அதோட இடத்தை கேட்டிருக்காங்க. தாஜ்மஹால் அப்படிங்கிற ஒரு மஹால் எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் இப்படி கேட்டிருக்காங்க இல்லையா? அது வந்து அதோட இடத்தை தான் நம்ம குறிப்பிடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இங்கே இருக்கு. அப்ப தாஜ்மஹால் டேஷ் இருக்கிறது அப்படின்னா எங்கே இருக்கிறது? அப்ப இது டைரக்டா அது எந்த பிளேஸ்ல இருக்கு அப்படிங்கிறது இது டைரக்ட் டைரக்டா குறிக்குது. சரி, அடுத்தது காட்டு விலங்குகள். அப்ப காட்டு விலங்குகள்னு இங்கேயும் பன்மையாக வருகிறது இல்லையா? ஸோ இது வந்து கா இல் சேர்த்தாவே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், பன்மையாக ஒலிக்கிறது. அப்போ பதில் பன்மையாக இருக்கும் போது அப்போ பன்மைக்கு எடுத்தவாறு வினாச்சொற்கள் என்ன அப்படின்னா எத்தனை. எத்தனை அப்படிங்கிறது தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா எத்தனைங்கிறது என்னதுன்னா மோர் தென் ஒரு விஷயம் இருந்ததுன்னா ஆங்கிலத்தில், தமிழில் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட நம்ம வந்து விட வின விடைகள் இருக்கும்போது அப்போ அதுக்கு தகுந்த வினாச்சொல் என்ன அப்படின்னா எத்தனை என்பதுதான் அதுக்கு சரியான வினாச்சொல். அடுத்தது பஞ்ச பாண்டவர்கள் டேஷ்ன்னு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதை படிக்கும் போதே தெரிஞ்சிருக்கும், இதுவும் பன்மையான ஒரு ஒரு வினா வினாவை எழுப்பக்கூடிய ஒரு சொல் தான் இது, பஞ்ச பாண்டவர்கள். அப்போ பஞ்ச பாண்டவர்கள் அப்போ எத்தனைன்னு நம்ம கேட்கக்கூடாது. ஏன் எத்தனை? அப்போ நீங்கள் சொல்லலாம், லைக் நீங்கள் உங்களுக்கு ஒரு கேள்வி எழும். ஏன்னா இதுக்கு முன்னாடி காட்டு விலங்குகள் எத்தனைன்னு நான் வந்து சொன்னேன், வானவில் நிறங்கள் அங்கேயும் பன்மையாக தானே இரண்டு இடத்துலையும் வந்துச்சு, நீங்கள் அங்கே எத்தனைன்னு போட்டிருக்கீங்க. அப்போ பஞ்ச பாண்டவர்கள் எத்தனைன்னு நான் போடலாமே, ஏன் இங்கே போட வராது அப்படின்னு சொல்லும் போது பஞ்ச பாண்டவர்கள் அப்படிங்கும் போது அது உயர்திணையில சேரும். அப்போ உயர்திணைனா என்னது? சான்றோர்கள், தேவர்கள், உயிருள்ள பொருட்கள் நம்ம உயர்திணையில நம்ம சேர்ப்போம் இல்லையா? நம்ம ஆல்ரெடி உயர்திணை அக்ரிணை படிச்சிட்டோம் இல்லையா? ஸோ நம்ம விலங்குகளாக இருக்கட்டும், உயிர் இல்லாத பொருட்களாகட்டும், இதெல்லாம் நம்ம வந்து அக்ரிணையில சேரும் அப்படிங்கிற அந்த விஷயங்களை படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதாவது எல்லா எதுக்கும் ஒரு டாபிக் பை டாப்பிக்காக எடுக்கிறதுக்கு காரணம் இதுதான். ஒரு பாயிண்ட்ல வரும்போது இதுக்கு முன்னாடி நம்ம படித்தது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அப்போ பஞ்ச பாண்டவர்கள் அப்படிங்கும் போது உயர்திணையிலே சேரக்கூடியவர்கள். அப்போ உயர்திணையில சேரக்கூடிய இந்த சொல்லுக்கு எத்தனை அப்படிங்கிற இந்த வினாச்சொல் வராது. ஏன்னா எத்தனை அப்படிங்கும் போது உயிரற்ற பொருள் அக்ரிணை சொல்லுக்கு மட்டும்தான் அந்த எத்தனைங்கிற வினாச்சொல்லை நம்ம பயன்படுத்த முடியும்.
பஞ்ச பாண்டவர்கள்ங்கிறது உயர்திணை. ஸோ அதுக்கு வந்து என்ன அப்படின்னா யார் என்பதுதான் சரியான வினாச்சொல். யார், பஞ்ச பாண்டவர்கள் யார் அப்படின்னு நம்ம வந்து கேட்குறோம். ஆனால் இதில் வந்து இன்னொரு விஷயம் வந்து சொல்லலாம், யாவர் அப்படின்னு நம்ம வந்து கேட்கலாம். யாவர், ஏன்னா சொல் வந்து பன்மையாக இருக்கும்போது கேள்வியும் யாருன்னா ஒரு குறிப்பிட்ட நபரை தான் நம்ம கேட்கணும். யாவர் அப்படிங்கும் போது தான் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களை நம்ம கேட்கறதுக்கு இதாக இருக்கும். சரி, அடுத்தது அம்மா டேஷ் உணவு சமைக்கிறார். அப்போ அம்மா வந்து ஏதோ ஒரு உணவை சமைக்கிறாங்க. அப்போ அந்த குறிப்பிட்ட உணவு என்ன என்பதுதான் கேள்வி இல்லையா? அப்போ அம்மா என்ன உணவு சமைக்கிறார், அப்போ என்ன என்பதுதான் இங்கே சரியான வினாச்சொல். புரியுதா? அடுத்தது பேசும் பறவை, பேசும் பறவை அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுக்கு நான் ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு நிறையா இது கொஞ்சம் மேட்ச் ஆகுற மாதிரி இருக்கும் பாருங்க. பேசும் பறவை எங்கே, பேசும் பறவை எவை, பேசும் பறவை எது, பேசும் பறவை. ஓகே, அதுதான் மூணு தான் இது வரும் இல்லையா? சரி, பேசும் பறவை எங்கே, எங்கேன்னு கூட கேட்கலாம். பேசும் பறவை நம்ம ஒன்று சொல்கிறோம், அது எங்கன்னு கேட்கலாம். இல்லை பேசும் பறவை எவை, அது பேசுகிற பறவை. ஆனால் எவ்வை அப்படிங்கும் போது என்னென்னா அது வந்து கொஞ்சம் பன்மையாக ஒலிக்கக்கூடிய ஒரு வினாச்சொல் தான், அங்கே ஓரளவுக்கு அது வராது. பேசும் பறவை எது அப்படின்னு நம்ம வந்து கேட்கலாம். ஏன்னா இது வந்து குறிப்பிட்ட ஒரு பறவையை கேட்கும். அப்போ பேசும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்ன மேம் பேசும் பறவைனா ஒரு பறவை தான் இருக்கா அப்படின்னா அப்படி நான் சொல்ல வரல. இப்போ ஒரு ஒரு பத்து கிளி வளர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் பத்து கிளி அப்படி வச்சு வளர்க்குறாங்கன்னா எல்லா கிளியுமே வந்து பேசுமா, நம்மள மாதிரி பேசுமா அப்படின்னா பேசுறதுக்கு வாய்ப்பு கம்மி. இல்லை என்னோட எடுத்துக்காட்டில் இல்லை எனக்கு பத்து கிளியும் பேசும் அப்படின்னா அது உங்கள் எடுத்துக்காட்டில். என் எடுத்துக்காட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிளி இருக்கும், அதில் ரெண்டு மூணு கிளி மட்டும்தான் பேசும். அப்போ நான் அந்த வீட்டுக்கு போகும்போது எனக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்கக்கிட்ட நான் கேட்பேன் இல்லையா, ஒரு ஆர்வத்தில் நம்ம கேட்போம், பேசுகிற கிளி எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா. ஒன்று எங்கே இருக்குன்னு கேட்போம், இல்லை பத்து கிளியாக இருக்கும் போது ஒரு கன்ஃபியூஷனில் பேசுகிற கிளி எது அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா. ஸோ அப்போ எது என்பது தான் இதுக்கு சரியான வினாச்சொல். அடுத்தது ஒரு நாளைக்கு டேஷ் மணி நேரம். அப்போ ஒரு நாளைக்கு டேஷ் மணி நேரம். அப்போ ஒரு நாள் என்பதுக்கு எத்தனை மணி நேரம்னா இருபத்தி நாலு மணி நேரம். அது உங்களுக்கு சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது, உங்களுக்கு தெரியும். சரி, அப்போ வந்து இது வந்து இது நிறைய நேரங்களை எடுத்துக்குது இல்லையா, நிறைய ஹவர்ஸை வந்து எடுத்துக்குது. அப்போ வந்து இது வந்து பன்மையாக ஒலிக்கக்கூடிய வந்து ஒரு சொல் தான் இல்லையா. அப்போ இதுக்கு கேள்வியும் பன்மையாக வரும். அப்போ கேள்வி என்ன வரும்?
ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்? ஏன்னா வந்து நிறைய மணி நேரம் இருக்கு இல்லையா? ஒன்று, இரண்டு, மூன்று, இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு. ஸோ அப்போ வந்து அது பன்மையாக இருக்கும் பட்சத்தில் கேள்வியும் பன்மையாக அமையும். அடுத்தது வானம் நீல நிறமாக இருப்பது டேஷ். அப்போ இது வந்து என்னன்னா ஒரு காரணத்திற்காக கேட்கப்படும் கேள்வி. காரணம் அப்படின்னா ரீசன் அப்படின்னு அர்த்தம் ஆங்கிலத்தில். அப்போ வான வான நிறம் நீல நீளமாக இருப்பது டேஷ் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து கேட்குறாங்க. அதுக்கு காரணத்துக்காக ஒரு கேள்வியை கேட்கும்போது அப்போ அங்கே என்ன வினாச்சொல் வரும் அப்படின்னா ஏன் என்பதுதான் இதற்கு சரியான வினாச்சொல். அப்போ ஒரு காரணத்தை நம்ம அறியும் பொருட்டு கேட்கக்கூடிய ஒரு வினாச்சொல் தான் ஏன். அடுத்தது உன் தங்கையின் பெயர் டேஷ். அப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை நம்ம கேட்கும் போது நான் என்ன சொல்லியிருக்கேன், இங்கேயே பார்த்துருப்பீங்க, கி கிளியின் நிறம் டேஷ் அப்படிங்கும் போது ஒரு குறிப்பிட்ட ஒரு பறவையோட நிறத்தை வந்து கேட்குறீங்க. அப்போ குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் கேட்கும் போது என்ன வினாச்சொல் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா என்ன என்பதுதான் இங்கே பயன்படுத்தணும். சரியா? இப்போ அடுத்தது திருக்குறளை இயற்றியது. இப்போ நான் சொல்லியிருக்கேன் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை வந்து கேட்கும் போது என்ன அப்படிங்கிறத பயன்படுத்தணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இங்கே பாருங்க, இதுவும் ஒரு குறிப்பிட்டு தான் கேட்குறாங்க. திருக்குறள்னு அந்த புத்தகத்தோட பெயரை குறிப்பிட்டு கேட்குறாங்க. ஆனால் எழுதியவர்னு கேட்குறாங்க இல்லையா? அப்போ எழுதியவர்னா அந்த திருக்குறள் புக்கை எழுதியது ஒரு நபராக தான் இருக்க முடியும், ஒரு மனிதராக தான் இருக்க முடியும். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே யாருக்கும் இருக்காது இல்லையா? ஸோ அப்போ ஒரு மனிதராக ஒரு நபரையோ குறிக்கக்கூடிய ஒரு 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 பர்டிகுலர் ஒரு ஒருத்தரை தனிப்பட்ட ஒருத்தரை வந்து நம்ம வந்து குறிப்பிடும்போது நம்ம யார் என்பது சாரி யார் அப்படிங்கிற வினாச்சொல்லை தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம். அடுத்தது நீ டேஷ் வகுப்பு படிக்கிறாய். அப்போ நீ டேஷ் வகுப்பு படிக்கிறாய் அப்படின்னா இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்துல ஒன்றை நீங்கள் வந்து கேட்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். என்ன அப்படின்னா இங்கே பாருங்க, பேசும் பறவை எது அப்படின்னு நம்ம கேட்டோம். அதாவது பத்து பறவையில் ஒரு பறவை. ஆனால் இங்கே டேஷ் வகுப்பு படிக்கிறாய் அப்படின்னா ஒன்றாவது வகுப்பு அவன் படிக்கலாம், இரண்டாவது, மூன்றாவது, அப்படி பல வகுப்புகள் இருக்குது. அதில் பல வகுப்புகள் உங்கள் கண்ணில் இருக்குது இல்லையா? அப்போது அந்த அந்த வகுப்புகளை நீங்கள் எப்படி குறிப்பிடலாம் அப்படின்னா எந்த, இது வந்து எந்த, அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு ஆப்ஷன்ஸில் இருந்து ஒன்று நீங்கள் பிக் பண்ணுற மாதிரி இல்லையா? நீ எந்த வகுப்பு படிக்கிறாய், அப்போ எந்த என்பது தான் இங்கே சரியான வினாச்சொல். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? நம்ம லாஸ்ட் கிளாஸில் வினாச்சொற்கள் நல்லா பார்த்தாச்சு. ஸோ இது வந்து ஒர்க் ஷீட். ஸோ இப்போ நீங்கள் இந்த ஒர்க் ஷீட் பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு நல்லா டீட்டெயில்டாக புரிஞ்சிருக்கும் எந்தெந்த வினாச்சொற்கள் எந்தெந்த கேள்விக்காக நம்ம கேட்கப்பட வேண்டிய சொற்களாக அமைய அமையணும் அப்படிங்கிற அந்த வினாக்கு இது ஒரு சரியான விடையாக இருக்கும். சரியா? இப்போ அடுத்தது நம்ம பார்ப்போம்.